Zeeraf Audio Novels தீராத காதல் நீ அத்தியாயம் ஏழு. ச்ச, என்னை எந்த மாதிரி பொண்ணுங்க கூட கம்பேர் பண்ணி பேசுறானுங்க பொறுக்கிங்க. எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு பேசினவன் கழுத்தை நெரிச்சிருக்கணும். இப்படி பண்ணா என்னோட பிளான் சொதப்பலாகிடுமேன்னு அமைதியா வந்துட்டேன். இருக்கட்டும், அவனுங்களுக்கெல்லாம் இருக்கு. நான் எதையும் மறக்க மாட்டேன். இந்த சர்வாவை தீர்த்து கட்டுனதும் அடுத்து அவனுங்களையும் கொன்னு புதைப்பேன் என அழுது கொண்டு வந்தவளுக்கு அழுகை விடுபட்டு ஆத்திரம் மேலோங்க வாய் விட்டே அவர்களை அர்ச்சித்துக் கொண்டு சாலையோரத்தில் நடந்தாள். அந்த இருள் படர்ந்த வேளையில் தான் எங்கு போகிறோம் என்று தெரியாமலேயே வாய்விட்டு புலம்பிக் கொண்டு நடந்திருந்தவளுக்கு தன் பின்னால் யாரோ வருவதாக பிரம்மை எழ மெதுவாக தலையை மட்டும் திருப்பி பார்த்தாள். நான்கு ஆடவர்கள் அவளையே குறுகுருவென்று பார்த்தபடி தங்களுக்குள் ஏதோ குசுகுசுத்து கொண்டிருக்க இங்கு மேகாவிற்கு பீதியானது. எச்சிலை விழுங்கியவள் மெதுவாக அடியெடுத்து வைக்க அவர்களும் அடியெடுத்து வைத்தனர். தன் முன்னால் தெரிந்த நிழல் மூலம் அவர்கள் தன்னை தொடர்வதை அறிந்து கொண்டவள் வேக நடையுடன் நடந்தாள். அவர்களும் வேக நடையுடன் தன்னை நெருங்குவதை அறிந்ததும் வேகமாக ஓட்டமெடுத்தாள். ஏய் நில்லுடி, இன்னைக்கு உன்னை விட மாட்டோம். எங்க பசிக்கு இன்னைக்கு நீதான் தீனி என்றபடி அவர்களுள் ஒருவன் அவளை மிரட்டியபடி ஓடிவர அவளுக்குதான் பயத்தில் கண்கள் கலங்கிவிட்டது. தன்னால் இயன்ற அளவுக்கு வேகமாக ஓட்டமெடுத்தாள். நில்லடே, எல்லா உயிரானது மிஞ்சும் என இன்னொருவன் மிரட்ட அவள் அதை காது கொடுத்து கேளாமல் முன்னால் தெரிந்த சாலையில் ஓடினாள். ஒரு கட்டத்தில் அவர்கள் அவளை எட்டி பிடித்துவிட அவளின் தாவணி மட்டும் அவர்கள் ஒருவனின் கையில் மாட்டியது. யோசிக்காமல் பிடித்து இழுக்க தோளில் குத்தியிருந்த பின் கழன்று தாவணி அவனின் கைக்கு போய் சேர்ந்தது. தன் மானத்தை காத்துக்கொள்ள மார்பில் கைகள் வைத்து மறைத்தபடி ஓடி வந்தவள் எதிரில் வந்தவனை கவனிக்காமல் அவனது நெஞ்சில் மோதியபடி நின்றாள். அரண்டு போய் பின்வாங்கியவள் சர்வாவை கண்டதும் தாயை கண்ட சேயை போல் நந்து என்று அவனது மார்பில் தஞ்சமடைந்து கொண்டாள். வது என்று அவளை அரவணைத்தவன் அவள் இருக்கும் நிலை கண்டு துடித்துப் போனான். அப்போதுதான் அவனின் பார்வை விரட்டி கொண்டு வந்தவர்களின் மீது படிந்தது. அவளை சற்று விலக்கி நிறுத்தியவன் தன் கோட்டை கழட்டி அவளுக்கு போட்டுவிட்டு அவர்களை நோக்கி சென்றான். என்னடா ஹீரோயிசமா என கேட்டவனின் நெஞ்சில் தன் ஷூ அணிந்த காலால் ஓங்கி மிதித்தவன் மற்றொருவனின் கழுத்தை முகத்தில் வஞ்சம் தெரிய நெறித்தான். அவன் திமிர தன்னை தாக்க வந்த இன்னொருவரின் மீது கழுத்தை நெறித்தவனை தள்ளிவிட்டவன் தன் ஆத்திரம் தீர நால்வரையும் சரமாரியாக தாக்கினான். அவர்களை எழ முடியாத அளவிற்கு அடித்து போட்டவன் போலீசுக்கு போன் செய்தான். போலீஸ் வரும் வரை அங்கு இருக்க விருப்பமில்லாததால் அசோக்கிற்கு அழைத்து விவரத்தை சொல்லி அவனை அங்கு வருமாறு அழைத்துவிட்டு மேகாவிடம் சென்றான். அவளது உடல் பயத்தில் இன்னமும் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவன் அணிவித்த கோட்டை கரங்களால் இறுக்கி பிடித்தபடி அழுது கொண்டிருந்தவளின் தோற்றம் அவன் உயிர் வரை சென்று வலித்தது.
தன்னால் தானே அவளுக்கு இந்த நிலை என்று தன் மீதே கோபம் கொண்டவன் அவளை நெருங்கி அவள் கன்னங்களை பற்றி, வது இப்போ எதுக்காக அழற, அதான் நான் வந்துட்டேன்ல என்றவன் விரல்களால் அவள் கண்ணீரை அழுந்த துடைக்க, நந்து அவன் அவனுங்க எனக்கு பயமா இருக்கு என்றாள் விசும்பி அழுதபடி. அவளது இந்நிலையை காண இயலாதவன் அவளை தன் நெஞ்சினுள் புதைத்து கொள்ள அவளும் மறுப்பு கூறாமல் அவனுள் புதைந்தாள். ஏதோ பாதுகாப்பான இடத்தில் இருப்பதைப் போல உணர்ந்தாள் அவள். அதற்கு மேல் அங்கு இருக்க விரும்பாதவனாய் அவளை பூக்குவியலைப் போல் கரங்களில் அள்ளிக்கொண்டு தன் கார் நிற்கும் இடத்தை நோக்கி விரைந்தான். வீட்டிற்கு வந்த பின்னரும் குழந்தை என அவளை கரங்களில் அள்ளிக்கொண்டு மாடிப்படி ஏறியவனை பாஸ்கர் கண்கள் குளிர பார்த்தான். சர்வாவின் பார்வையில் காமம் இருக்கவில்லை, அன்புடன் சேர்ந்த தாய்மையுணர்வுதான் இருந்தது. அதனால் பாஸ்கர் அவர்களை தவறாக எண்ணவில்லை. ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு என்பதை மட்டும் யோகித்துக் கொண்டான். மாடி ஏறும் முன் சர்வா, பால் கொண்டு வா பாஸ்கர், மேகா ரூம்க்கு என உரைத்துவிட்டு போயிருந்த காரணத்தினால் அவன் தன் வேலையை பார்க்க சென்றான். இங்கு மேகாவை அவளது படுக்கையில் படுக்க வைத்தவன், எதை பத்தியும் யோசிக்காத, நீ தைரியமான பொண்ணுதானே, அடிக்கடி அப்படிதானே சொல்லுவ நீ, இப்போ எங்க போச்சு உன் தைரியம் எல்லாம் ம் என்றான் தலை கோதி. இல்ல அவன் அவனுங்க என பிதற்றியவளிடம், நீ ஜாக்கி சான் தங்கச்சின்னு நினைச்சிட்டு இருந்த, சும்மா பறந்து பறந்து அடிக்க வேண்டாமா அந்த பொறுக்கிங்களை, பயந்து ஓடி இருக்க. அவளை சகஜமாக்கும் பொருட்டாய் அவளை ஊக்கப்படுத்தி பேசினான். நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனா எனக்கு பறந்து பறந்து அடிக்க வரலையே, பயம்தான் வந்தது. அவள் அப்பாவியான முகத்துடன் சொல்ல, ம் அப்போ அன்னைக்கு சொன்ன என்கிட்ட வாலாட்ட நினைக்கிறவங்கள பறந்து பறந்து அடிப்பேன்னு, அந்த தைரியம் எல்லாம் எங்க போச்சு? விடாமல் பேச்சு கொடுத்தான். அது என தடுமாறியவள் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு, இப்போ நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், அந்த தடியனுங்க கிட்ட அழைச்சிட்டு போங்க, அவனுங்களை இப்போ நான் தூக்கி பந்தாடுறேன் என சிரிக்காமல் சொன்னவளின் தலையை கலைத்தவன், that's my girl என்று புன்னகைத்தான். மேகாவிற்கு இப்போது பயம் முற்றிலுமாய் குறைந்து போயிருந்தது. அந்த நேரம் பாஸ்கரும் பால் கொண்டு வர அதனை அவளுக்கு பருக சொல்லி கொடுத்துவிட்டு அவளை படுக்க சொல்லி போர்வையை போர்த்துவிட்டு, நிம்மதியா தூங்கு, நீ எப்படியும் சாப்பிட மாட்டேன்னு தெரியும், உன் குட்டி வயித்துக்கு ஒரு கிளாஸ் பால் போதும், ஏதாவதுன்னா என்ன கூப்பிடு, பக்கத்து ரூம்ல தான் இருப்பேன் என அக்கறையுடன் கூறிவிட்டு அறையை விட்டு வெளியேறினான். மேகாவிற்கு சர்வா தனக்காக செய்யும் இவை அனைத்தும் மனதிற்குள் எல்லை இல்லா சந்தோஷத்தை தந்தாலும் அதை முற்றிலுமாய் அனுபவிக்கும் நிலையில்தான் அவள் இல்லை. சர்வா அவளுடன் இருக்கும் நிமிடங்கள் அவளுடனே இருக்க வேண்டும் என்று மனம் ஏங்குவது உண்மை.
ஆனால் அவளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதும் உண்மை. இவை அனைத்தையும் விட சர்வா அவள் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக நுழைந்து கொண்டிருக்கிறான் என்பதும் முழுக்க முழுக்க உண்மை. அந்த நொடி அவளுக்கு அவளின் அக்கா தம்பியின் ஞாபகம் வரவில்லை. தான் எதற்காக இந்த வீட்டிற்கு வந்தோம் என்பதும் நினைவில்லை. அவள் மனம் முழுக்க சர்வா மட்டுமே நிறைந்து போயிருந்தான். அவனுடைய நினைவுகளுடன் அவன் அணிவித்த கோட்டை ஏதோ அவனையே கட்டிப்பிடித்து உறங்குவதாக நினைத்து உறங்கிப் போனாள். காலை எழுந்ததும் மேகாவிற்கு இரவு நடந்த அனைத்து சம்பவங்களும் ஞாபகத்திற்கு வரவே வேகமாக தான் அணிந்திருந்த சர்வாவின் கோட்டை கழட்டி தூக்கி எறிந்தாள். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் கோட்டை எனக்கு போட்டு விட்டிருப்பான். ராஸ்கல், என்னை தொட்டு தூக்கி ஹக் பண்ணி, கடவுளே எப்படி நான் அலோ பண்ண, எனக்கு பைத்தியம்தான் பிடிச்சு போச்சு. ஒருவேளை என்ன வசியம் பண்ணிட்டானோ? அவன் பக்கத்துல இருக்கும் போதெல்லாம் நான் நானாவே இருக்க மாட்டேங்கிறேன். அவன் ஆட்டு வைக்கும் பொம்மை கணக்கா ஆடுறேன். ஆமா, அப்படிதான் இருக்கணும். அவன் கிட்ட நிறைய மந்திரம் இருக்கணும். இல்லைன்னா எப்படி அவன் கூட நான் அப்படி? ச்ச, அதையெல்லாம் நினைக்க கூடாது. அக்காக்கு தெரிஞ்சா அவனுக்கு முன்னாடி என்ன கொன்னு போட்டுடுவாங்க. இனி நானே எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அக்கா கிட்ட போய் நிக்கவும் மனசு வரல. அவனை தூக்க ஆள் செட் பண்ணி ஆகணும். பண்றேன் என தன் மீதுள்ள கோவத்தில் அவசர அவசரமாக தீர்க்கமான ஒரு முடிவெடுத்தவள் தன் காதல் மனதை அடக்கி ஒடுக்கி வைத்துவிட்டு பழி தீர்க்கும் மேகாவாக அன்றைய நாளை துவங்கலானாள். இரவு நடந்ததை முற்றிலுமாய் மறந்துவிட்டு அன்றைய காலை உணவை சர்வாவுடன் சேர்ந்து உண்டு கொண்டிருந்தாள் மேகா. சர்வா அவளின் தெளிவான நடையிலும் பாவனையிலும் நிம்மதி அடைந்தவனாக இரவு நடந்த சம்பவத்தை பற்றி எதுவும் பேசவில்லை. அசோக்கும் வந்து சேர்ந்துவிட அன்று அவனும் அவர்களுடன் சேர்ந்து உணவு உண்டான். வழக்கமாக இது நடக்கும். பாஸ்கரின் சமையல் என்றால் அவன் விரும்பி உண்பான். அதனால் சர்வாவின் வார்த்தைக்கு கட்டுப்படுவது போல் வரும்போது வயிற்றை நிரப்பிக்கொண்டு வந்திருந்தாலும் சாப்பிட அமர்ந்து விடுவான். அன்று சர்வாவிற்கு வெளியில் வேலை இருந்ததால் மேகாவை அசோக்குடன் அனுப்பி வைத்தான் அலுவலகத்திற்கு. மேகாவும் அசோக்கும் அந்த சிறிது நாட்களிலேயே நல்ல நண்பர்களாக பழகியிருந்தனர். அசோக்கை பற்றி சர்வாவிற்கு தெரியும். அந்த வகையில்தான் அவனுடன் பழக விட்டிருந்தான். இல்லை என்றால் தன் மனம் கவர்ந்தவளின் நிழலை கூட யாரையும் மிதிக்க விட்டிருக்க மாட்டான். சர்வா வேலை விஷயமாக ஒரு இடத்திற்கு சென்றுவிட்டு வெளிவேலை முடிந்ததும் அலுவலகத்திற்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். அப்போது முன்பகல் பதினொன்று மணி என்பதால் வெயில் கொளுத்தி எடுத்தது. அன்று டிரைவருடன் சென்றிருந்ததால் அவன் வெளியிடத்தை வேடிக்கை பார்த்தபடி வந்தான். அப்போது அவன் கண்களில் மார்க்கெட் பகுதி படவே காலை நேரம் என்பதால் பல மக்கள் ஜனங்கள் மளிகை ஜாமான்களிலிருந்து காய்கறி பழங்கள் என தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டிருந்தனர். ஜனங்களோடு ஜனங்களாய் அவனின் தாயும் இருப்பதை அவனது கண்கள் கண்டு கொண்டது.
டிரைவரிடம் வண்டியை நிறுத்த சொன்னவன் வண்டியிலிருந்து இறங்கி அவரை நோக்கி அடிமேல் அடி எடுத்து வைத்து நெருங்கினான். அவன் கண்களில் அப்பட்டமான வலி தெரிந்தது. பெரிய வீட்டில் மகாராணி போல இருக்க வேண்டியவர் இங்கு சாதாரண காட்டன் புடவையில் கொளுத்தும் வெயிலில் கையில் வைத்திருக்கும் பொருட்களை கூட தூக்க முடியாமல் வியர்வை வடிந்தோட நடந்து சென்றவரை பார்க்க பார்க்க கண்கள் குளமாகியது. அவர் கையில் இருந்த பொருட்கள் நிறைந்த பை கனம் தாங்காமல் கையை விட்டு நழுவ போக அந்த நேரம் சரியாக போய் பிடித்து கொண்டான் சர்வா. யாரோ எவரோ என்று அவருக்கு நன்றி கூறுவதற்காக திரும்பிய வசுந்தரா தன் மகனைக் கண்டதும் முகம் ருத்ரகாளியாய் மாறியிருந்தது. அவன் அம்மா என அழைக்க, வாய மூடு, யாருடா உனக்கு அம்மா? ச்ச, இன்னைக்கு நாளே சரியில்லை, காலையிலிருந்தே பல வேதனைகள், இதுல இது வேற என கிட்டத்தட்ட அவன் கையிலிருந்த பையை பிடுங்கியவர் நடையை கட்ட துவங்கினார். மா, ஏமா இன்னும் எத்தனை நாட்களுக்கு தாமா என்னை ஒதுக்கியே வைக்க போறீங்க? என்னால முடியலம்மா, தயவு செஞ்சு என்கிட்ட பேசுங்கம்மா என்றான் செல்ல போனவரின் முன்பு வந்து நின்று. ஒழுங்கா வழிய விடு, இல்ல எங்கே எல்லார் முன்னாடியும் வச்சு உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் என்றார் விரல் நீட்டி எச்சரித்து. அவர் முன்பு மண்டியிட்டு அமர்ந்தவன், பண்ணுங்கம்மா, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, இதுக்கு மேல அசிங்கப்பட என்ன இருக்கு? மேலும் என்ன அசிங்கப்படுத்தினாதானே உங்க கோவம் குறையும்னா அதை ஏத்துக்கவும் நான் தயாரா இருக்கேன் என்றான். சுற்றி நிற்பவர்கள் அவனையும் அவனது தாயையும் வேடிக்கை பார்த்தனர். அதையெல்லாம் அவன் கண்டு கொள்ளவில்லை. தன் தாய் தன்னை மன்னித்தால் போதும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. என்னடா நல்லவன் மாதிரி வேஷம் போடுறியா? உன்னோட யோக்கியந்தான் தெரிஞ்சு போச்சே. இனி நீ என்ன நடிச்சாலும் நான் உன்னை நம்பவும் மாட்டேன், புள்ளையா ஏத்துக்கவும் மாட்டேன் என்றார் அவர் உறுதியாக. சத்தியமா நான் தப்பு பண்ணலமா, உங்க பையனையே நீங்க நம்ப மறுக்கிறீங்களே, என் மேல நம்பிக்கை இல்லையாம்மா உங்களுக்கு என்றான் உடைந்து போன குரலில். நம்பிக்கை தான் இருந்ததே, அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் தான் தவிடு பொடியாக்கிட்டியேடா. உன்னை பார்த்தாலே கெட்ட சகனமா நினைச்சுதானே நானும் என் பொண்ணு ஒதுங்கிய வாழ்றோம். மேலும் மேலும் ஏன் எங்களுக்கு வந்து கொடைச்சல் கொடுக்குற? இனி ஒரு தடவை எங்களை பார்க்க வந்த அடுத்த நிமிஷமே நாண்டுகிட்டு செத்துடுவேன் சொல்லிட்டேன் என அவன் மனதை சுக்கு நூறாய் சிதற வைத்துவிட்டு வேக நடையுடன் அவ்விடத்திலிருந்து சென்றார். போகும் தன் தாயையே கண்ணீர் வடிந்த முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் சர்வானந்த். அத்தியாயம் எட்டு. நந்து, நாம ஒரு லாங் டிரைவ் போலாமா என்றாள் மேகா. அன்றைய காலை பொழுதில் சர்வாவை தீர்த்து கட்ட ஆள் செட் பண்ணணும் என்று ஒரு முடிவெடுத்தவள் கச்சிதமாக ஒரு ஆளை பிடித்தும் இருந்தாள். பணத்திற்காக எதையும் செய்ய துணிபவன் அவன். தன் தம்பியின் நண்பனின் அண்ணனின் நண்பன் மூலமாக அவனை விலைக்கு பேசி சர்வாவை வண்டியின் மூலம் அடித்து தூக்க சொல்லி பணம் கொடுத்திருந்தாள். சர்வா கடந்த இரண்டு நாட்களாக பெரிதாக வெளியிடங்களுக்கு செல்லவில்லை. அதனால் அவள் போட்டிருந்த பிளானை செயல்படுத்த முடியாமல் போனது. தன் அம்மாவை பார்த்த அந்த நாளிலிருந்து அவன் மனதில் உள்ள வேதனை மேலும் அதிகமானது போல இருந்தது.
அதனால் அவனால் தன் வேலையில் கூட கவனம் செலுத்த முடியாமல் போய்விட்டது. இரண்டு நாட்கள் கழித்து அன்றுதான் சற்று தெளிவான முகத்துடன் இருந்தான். இனியும் நாட்களை கடத்த விரும்பாமல் தானே அவனை வெளியே அழைத்து சென்று அவன் சாகிறத கண்குளிர பார்க்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி அவனை வெளியே போகலாமா என்று அழைத்தாள் மேகா. அவளை அழைத்து அவன் மாட்டேன் என்று மறுப்பானா? சந்தோஷமாக புறப்பட்டு விட்டான் அவளுடன். எங்க போகலாம் மேகா? அவன் காரை இயக்கியபடியே கேட்க, நீங்க போங்க, நான் சொல்றேன் என்றாள் அவள். முக்கால் மணி நேர பயணத்திற்கு பிறகு வண்டியை நிறுத்துங்க என்றாள் மேகா. ஏதோ ஆட்டுவிப்பு பொம்மை போல் அவனும் வண்டியை நிறுத்தினான். அவ்விடம் சிட்டியை விட்டு தாண்டி ஆளரவம் இல்லாத வெறிச்சோடி கிடந்த சாலை பகுதி. சுற்றிலும் ஈ காக்கா என்பதை பார்ப்பது கூட அரிதாக இருந்தது. மேகா இந்த இடத்திற்கு தான் அவனை வர சொல்லி இருந்தாள். அவன் இயக்கி வரும் லாரியின் மூலமாக சர்வாவை விபத்துக்குள்ளாக்கணும். அந்த நொடியே சர்வாவின் உயிர் பிரியணும். அவள் மனதில் இப்போது அவன் சாக வேண்டும் என்ற உறுதியான எண்ணம் மட்டும்தான் இருந்தது. அதனால்தான் மட்டமான வழியாக இருந்தாலும் இந்த வழியை தேர்ந்தெடுத்தாள். என்ன பிளேஸ் இது? எதுக்காக இங்க நிறுத்த சொன்ன மேகா? சர்வா கேட்க, இது என்னோட ஃபேவரட் பிளேஸ், இறங்குங்க என்று விட்டு மறுபக்கம் இறங்கினாள் அவள். அவ்விடத்தை வினோதமான பார்வையுடன் பார்த்த சர்வா, இது உன்னோட ஃபேவரட் பிளேஸா? மட்டமான டேஸ்டா இருக்கு உனக்கு. அவன் சிரித்து கொண்டு செல்ல அவனை முறைத்தாள் அவள். ஜஸ்ட் கிடிங், ஏன் உனக்கு இந்த பிளேஸ் ஃபேவரட்னு தெரிஞ்சுக்கலாமா என்றான் இடுப்பில் கரங்களை ஊன்றி அவ்விடத்தை சுற்றி ஆராய்ந்தபடியே. ஹம், இங்கேதான் என் எதிரி ஒருவனோட கொடூர சாவு நிகழப்போகுது, அதான் அவள் சிரித்து கொண்டு சொன்ன காரணத்தினால் அவள் விளையாட்டாக பேசுகிறாள் என தவறாக நினைத்து கொண்ட சர்வா, ஓ அப்படியா, யார் அந்த எதிரி என்றான் அவனும் விளையாட்டாக. சொல்றேன், அதுக்கான டைம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும், அப்ப சொல்றேன் என்றவள், அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் இங்க கூட்டிட்டு வந்தேன். தான் முன்கூட்டியே யோசித்து வைத்திருந்த தன் நாடகத்தை அரங்கேற்றி இருந்தாள் மேகா. என்னவாக இருக்கும்? ஒருவேளை என்னைப் போல அவ மனசிலையும் நான் இருக்கனா? அதை சொல்லதான் பேடியை போடுகிறாளோ என்பதை பற்றி நினைக்கும் போதே உடலில் புல்லரித்தது அவனுக்கு. என்ன விஷயம் மேகா? அவன் ஆர்வமாய் கேட்க, அது என்னை இழுத்தவள், நீங்க கண்ணை மூடுங்க சொல்றேன் என்றாள். ஏன் கண்ணை திறந்திருந்தா சொல்ல மாட்டியா? அவன் குறும்பு பார்வை மின்ன கேட்க, இப்படிலாம் கேட்டா அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். அவள் சினுங்க, ஓகே ஓகே நான் கண்ணை மூடுறேன் என்று கண்களை மூடி நின்றான். அவன் நின்ற நேரம் சாலையின் ஓரமான இடம் என்றாலும் வருகின்றவன் இடித்து தள்ளதானே வருகிறான். எங்கு நின்றால் என்ன என்ற எண்ணத்தில், அது நான் நான் வந்து என வேண்டுமென்றே இழுத்து கொண்டிருந்தவள் தன் கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தாள். நொடிக்கு ஒரு முறை அவள் எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் அந்த மஞ்சள் நிற லாரி சர்வாவின் பின்புறத்திலிருந்து அதிவேகத்துடன் வந்து கொண்டிருக்க, இத்தனை நேரம் அதை எதிர்பார்த்து கொண்டிருந்த மேகாவிற்கு உடல் உதறியது. அதிவேகத்துடன் வந்து கொண்டிருந்த லாரியையும் கண்களை மூடி நின்ற சர்வாவையும் பார்த்தவள் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு நகர்ந்து சென்றாள். பதட்டத்தில் அவள் சாலையோரமாக செல்லாமல் சாலையின் நடுப்புறமாக நகர்ந்து சென்றாள். இதயம் தடதடக்க தான் என்ன செய்கிறோம் என்பதை உணராமலேயே நடுரோட்டில் பின்னால் நகர்ந்து சென்றவளுக்கு பின்புறம் கார் ஒன்று சீறி பாய்ந்து வந்தது. அந்த காருக்கு எதிரில் யார் வந்தாலும் தூக்கி எறிந்துவிட்டு செல்லும் வேகத்தில் அது வந்து கொண்டிருக்க, அந்த முட்டாள் பெண் அதை கவனிக்காமல் சர்வாவை நோக்கி வந்து கொண்டிருந்த லாரியை பார்த்தபடி நகர்ந்தாள். இங்கு கண்களை மூடி நின்ற சர்வா, மேகா எவ்வளவு நேரம், சீக்கிரம் சொல்லு என்றவனுக்கு பதில் கிடைக்கவில்லை. மாறாக ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போறதாக உணரவே வேகமாக கண்களை திறந்தான். மேகா நடுசாலையில் நிற்பதையும் அவளின் பின்னால் சில நொடிகளில் அவளை நெருங்க இருக்கும் அந்த காரையும் கண்டவன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவளை நெருங்கியிருந்தான். அந்த கார் மேகாவை வந்து மோதப்போன நேரம் அவளை தன் பக்கம் இழுத்து நொடி பொழுதில் அவளை காப்பாற்றி இருந்தான் சர்வா. மேகாவிற்கு என்ன நடந்தது என்றே புரியவில்லை. இதற்கிடையில் அந்த லாரியும் அவர்களை கடந்து சென்றிருந்தது. காரணம், சர்வாவின் பிடியில் மேகாவும் இருந்தாள். அவனை லாரியால் தாக்கினால் அவளும் தாக்கப்படுவாள் என்பதை அறிந்து லாரியை இயக்கிக் கொண்டிருந்த மேகாவின் அடியால் வண்டியை கிளப்பிக் கொண்டு சென்று விட்டான். என்ன பைத்தியக்காரத்தன மேகா இது, கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தா காட் நினைச்சு பார்த்தாலே உதறது என்றவன் சற்று நொடிகளுக்கு முன் நடந்த சம்பவத்தை ரீவைண்ட் செய்து பார்த்தவனின் முகத்தில் பயம் தெரிய அவளை இறுக அணைத்து கொண்டான். மேகா ஸ்தம்பித்து போய் நின்றாள். அவனது இறுகிய அணைப்பில் அவனை விலக்கக்கூட முடியாத நிலையில் நின்றவளை சற்று நிமிடத்தில் அவனை சிறிது விலகி அவள் கன்னம் பற்றி, ஏன் வது, ஏன் அப்படி பண்ண, உனக்கு மட்டும் ஏதாவது ஆகியிருந்தா என கேட்டவனை விழிகளில் தனக்கான தவிப்பை கண்ட மேகா புத்தி பேதலித்தவள் போல் நின்றாள். அவன் தனக்காக தவிக்கும் தவிப்பு, தனக்காக அவன் உடலில் ஏற்படும் நடுக்கம், தனக்காக கலங்கியிருக்கும் அவனது விழிகள், இதையெல்லாம் பார்த்து இளகிப் போய் நின்றாள். அவளால் எதை பற்றியும் சிந்திக்க இயலவில்லை. அவள் மூளையில் கேட்கும் ஒரு கேள்வி, எதற்காக அவனுக்கு தன் மீது இத்தனை பாசம், அக்கறை? இது மட்டும்தான் அவளது மூளையில் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த சம்பவம் நடந்து ஒரு நாட்கள் கடந்துவிட்டது. ஆனாலும் அவளால் அதிலிருந்து வெளிவர இயலவில்லை. சர்வாவின் கலங்கிய முகம் அவளை பெரிதும் பாதித்தது. தனக்கு ஒன்றென்றால் துடிப்பவனை தான் கொலை செய்ய நினைப்பது சரியா?
தான் அவனை கொலை செய்ய திட்டமிட்டால் அவன் தன்னை காப்பாற்றுகிறானே, கடவுளே என்ன விளையாட்டு இது என்று துவண்டு போய்விட்டாள் அவள். தன் அஜாக்கிரதையால் நடந்துவிட்டதென்று நேற்று மேகா அவனிடம் மிகவும் மன்றாடி கூறினாள். அதை கேட்டவன் அவளை வார்த்தையால் மிகவும் வறுத்தெடுத்து விட்டான். ஏனோ மேகாவிற்கு அவனது கடுமையான வார்த்தைகளால் கோபம் வரவில்லை. அதுவும் அவளை ஆச்சரியம் அடைய செய்தது. தனக்காக தானே திட்டுகிறான் என்ற எண்ணமே அவளுக்குள் அவன் மீது கோபத்தை வரவிடாமல் செய்து புன்னகையை தான் வரவழைத்தது. அவனது புன்னகையைக் கண்டு அதற்கும் இரண்டு திட்டுகளை கூட சேர்த்து கொண்டான் அவன். நேற்று நடந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கும்போது இன்றும் அவளது இதழ் புன்னகை பூத்தது. அதுவும் சில நிமிடங்கள்தான். மூளை எச்சரிக்கை மணி அடித்ததும் சர்வாவின் எண்ணங்களை புறம் தள்ளிவிட்டாள். இனி நான் என்னதான் பண்றது? அவனை என்னால எதுவும் செய்ய முடியல. அப்படியே செய்தாலும் அதில் நான் மாட்டிக்கொள்கிறேன். போதும், இங்கு இருந்த வரைக்கும் போதும். அக்காவுடன் சேர்ந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நடக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் இங்கிருந்தா அந்த சர்வா மொத்தமா என்னை வசியம் பண்ணிடுவான். நான் இன்னைக்கே இந்த இடத்தை விட்டு கிளம்பியாகணும் என்று ஒரு முடிவெடுத்தவள் அவ்வீட்டை விட்டு வெளியேறும் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். சர்வாவிடம் தான் இங்கிருந்து போகிறேன் என்று சொன்னால் அவன் ஆயிரம் கேள்விகள் கேட்பான். அப்படி கேட்டால் தன்னை பற்றிய அனைத்து விவரமும் அவனுக்கு தெரிய வரக்கூடும். அப்படி நடக்கக்கூடாது, தன்னை பற்றி அவனுக்கு தெரிய வரக்கூடாது என்ற காரணத்திற்காகவே அவனிடம் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டிருந்தாள். அதற்கான நேரமும் வந்தது. மாலை ஆறு மணிக்கெல்லாம் வெளியே சென்ற சர்வா மணி எட்டாகியும் வரவில்லை. அறையிலிருந்து வெளியே எட்டி பார்த்தாள். பாஸ்கரனும் இல்லை. அநேகமாக அவன் இந்நேரம் டின்னர் வேலை முடித்துவிட்டு அறையில்தான் இருப்பான் என்று கணக்கு போட்டவள் தயாராக எடுத்து வைத்திருந்த தன் பையை கையில் பிடித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். வீட்டின் வாயிலிற்கு வருவதற்குள் பாஸ்கர் தன்னை பார்க்கக்கூடாது என்றும் தப்பித் தவறியும் சர்வா வீட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்றும் தனக்கு தெரிந்த அனைத்து கடவுள்களையும் வேண்டிக் கொண்டு கடைசியாக அதில் வெற்றியும் பெற்றாள். வேக நடையுடன் பஸ் நிறுத்தத்தை நோக்கி விரைந்து நடந்தாள். அவளுக்கு தெரிந்த அந்த பஸ் நிறுத்தம் மட்டும்தான் தொலைவு கம்மியான பகுதி. அங்கு நிச்சயம் ஏதாவது பஸ் வந்து நிற்கும். அதில் ஏறி சென்று விடலாம் என்பதுதான் அவளின் கணக்கு. தட்டு தடுமாறி வேக நடையும் ஓட்டமுமாக தான் வரவேண்டிய பஸ் நிறுத்தத்திற்கு வந்து சேர்ந்து விட்டாள். அங்கு வந்த பின்தான் இழுத்து பிடித்து வைத்திருந்த மூச்சை வெளியிட்டாள். பஸ் மட்டும் வந்துவிட்டால் அதில் ஏறி போய்விடலாம் என்று பஸ்ஸின் வருகைக்காக காத்திருக்க துவங்கினாள். அவளின் கெட்ட நேரமாக அந்த நேரம் எந்த ஒரு பஸ்ஸும் வராமல் அவளை புலம்ப வைத்தது. அந்த நேரம்தான் அவளது பார்வையில் ஒன்று பட்டது. சில நபர்கள் கூடி நின்று முகத்தில் பதட்டம் தெரிய ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தனர். யாருக்கோ விபத்து நடந்திருக்கு, அவருக்கு உதவி செய்யாமல் தான் அவர்கள் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் மேகாவிற்கு புரிய வர, ஏனோ அவளது மனம் அங்கு சென்று பார்க்கும்படி கூறியது. தன்னிச்சையாக அவளது கால்கள் அவ்விடத்தை நோக்கி சென்றது. அனைவரையும் விலக்கிவிட்டு முன் சென்று பார்த்தவள் திகைத்து நின்று விட்டாள். அவளது நா நந்து என உச்சரிக்க வேகமாக அவனிடம் நெருங்கி வந்தவள் தோள்பட்டையிலிருந்து ரத்தம் வெளியேறிய நிலையில் மயக்கத்தில் கிடந்த சர்வாவை நந்து என்று உலுக்கினாள். கண்களில் பயம் தெரிய.